அனைவருக்கும் வணக்கம். சாய் சத்குருவாணி வாக்கு எட்டு. ஓம் சாய்ராம். அகங்காரம் என்பது தீய குணம். அதுவே பல தீய விளைவுகளுக்கு காரணமும் கூட. அகங்காரத்தில் விழுந்தவர்கள் என்றும் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அகங்காரம் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மற்றவர்களிடமிருந்து பிரேமை, அனுராகம் போன்றவற்றை பெற இயலாது. அவர்களுக்கு நல்லவற்றை சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். நல்லது சொன்னவர்களை அற்பமானவர்களாக கருதுவார்கள். முடிந்தவரை அகங்காரம் கொண்டவர்களிடம் இருந்து தூர விலகி செல்ல வேண்டும். அவர்கள் எதிர்பட்டால் நாமே அந்த வழியிலிருந்து விலகி செல்ல வேண்டும். அகங்காரம் அகப்பகைவன். அதனால் வெளியே இருப்பவர்களால் வெல்ல முடியாது. அவரவர்களே வென்று முக்தி அடைய வேண்டும். அத்தகையவர்களுக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் அவர்களை பற்றி மற்றவர்கள் யாரும் துக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் என்னுடைய இரக்கத்தை பெற முடியாது. அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்குள் நான் ஒரு காலும் இருக்க மாட்டேன். அவர்கள் அருகில் கூட நான் செல்ல மாட்டேன். ஆகையால் அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய கர்மங்களை தியாகம் செய்து அவர்களின் அகங்காரத்தை என் பாதங்களில் கிடத்தினால் அவர்களுக்கு என் கிருபை எவ்வளவாகவோ கிடைக்கும். அகங்காரமின்மையே என் வடிவம். அகங்காரமின்மையே என் வடிவம், என்னுடைய தத்துவம். என் உதவியை வேண்டுபவர்கள் அகங்காரமற்றவர்களாக இருக்க வேண்டும். என் உதவியை வேண்டுபவர்கள் அகங்காரமற்றவர்களாக இருக்க வேண்டும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நாளையும் தொடரும். ஓம் சாய்ராம்.